Hello friends, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Nivi Tailor. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜாக்கெட் தையல் வகுப்பு 3, அதாவது 36 inch ஜாக்கெட்டு பானைக்கு கட்டிங்கில் முன்பக்கம் நேர் கட்டிங்கு, எல்போ ஸ்லீவ் கட்டிங்கில் அதோட கட் பண்ண வீடியோ வந்து தையல் வகுப்பு 1. அதுக்கு அடுத்ததாக தையல் வகுப்பு 2 வந்து நம்ம முன்பக்கத்தை தைச்சோம் இல்லையா, அந்த வீடியோ. அதோட தொடர்ச்சியாக நம்ம ஜாக்கெட்டை முழுசும் எப்படி முடிக்கிறது, பின்பகுதியை தச்சு எப்படி ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணி முடிக்கிறது அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் அந்த ஜாக்கெட் தையல் வகுப்பு 1, 2 பார்க்குறதுக்கு மேலே ஐ பட்டனில் லிங்க் கொடுக்குறேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் உங்களுக்கு லிங்க்கை கொடுக்குறேன், போய் பாருங்கள். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நிறைய உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் கிடைக்கும். வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், பக்கத்தில் ஆல் பட்டன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோ பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். லைக் பட்டன் வரிசையிலேயே உங்களுக்கு ஹைப் பட்டன் ஒன்று இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா, அதிகமாக கிளிக் பண்ணிங்கன்னா அதிக பேருக்கு இது போய் சென்றடையும். இந்த வீடியோ நிறைய பேருக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். இப்போ நம்ம எப்படி ஜாக்கெட்டோட பின்பகுதி கையெல்லாம் தைக்கிறதுன்னு பார்க்க, பின்பகுதியில் வந்து கீழே மடித்து தைக்கணும். மடித்து தைக்கிறதுக்கு நம்ம மார்க் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த 1.5 இன்ச்சு அப்படியே மடித்து தைக்கலாம். ஆனால் நம்மளுக்கு இந்த அளவு சரியாக இருக்கா? அப்போ என்ன பண்ணுறோம், நம்ம விட்ட அளவு சரியாக இருக்குது. இந்த அளவுக்கு இந்த மாதிரி மடித்து 1.5 இன்ச்சை மடித்து அப்படி அழுத்தி விட்டிங்கன்னா உங்களுக்கு தைக்கிறதுக்கு எளிமையாக இருக்கும், வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ அழுத்தியாச்சு. இதுதான் உள்பக்கம். நான் வந்து வெட்டுறது உங்களுக்கு பளிச்சுன்னு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நான் வெளிப்பக்கம் தான் மார்க் பண்ணி வெட்டுறேன். இப்போ உள்பக்கமாக மடிச்சிருக்கோம், உள்பக்கமாக தான் தைக்க போகிறோம். ஒரு ஓரத்தை அரை இன்ச் அளவுக்கு நீங்கள் தாராளமாக மடிச்சுக்கலாம். ஏன்னா நம்ம கீழே 1.5 இன்ச்சு மடிக்கிறதுக்கு விட்டுருக்கோம். இந்த மாதிரி மடிச்சுட்டு இந்த இடம் மார்க் பண்ண இடத்துல அப்படி வச்சிடணும். இந்த அளவுக்கு உள்ளே மடிச்சிடணும். மடிப்பு பகுதி நம்ம மடித்தது சரியாக இருக்கும். இப்போ இதை இந்த ஓரத்துலேயே ஒரு தையல் போட்டு இப்போ பின்பக்கத்தில் கீழ்ப்பகுதியை உள்பக்கமாக மடித்து தச்சாச்சு. அடுத்ததாக நம்ம இந்த பின்பகுதி வெளிப்பக்கம் இருக்கணும். இது மேலே வந்து நம்ம முன்பகுதியை போட்டு ஷோல்டர் ஜாயின் பண்ண போகிறோம். இது ஆம்கோல் பகுதி, பின்பகுதி வெளிப்பக்கம் இருக்கு இல்லையா. அடுத்ததாக நம்ம இந்த முன்பகுதியை கழுத்து பகுதி கழுத்து பகுதி வச்சுக்கோங்க. ஆம்கோல் ஆம்கோல் பக்கம் தச்சு திருப்பையில் ரெண்டுமே வெளிப்பக்கம் வரணும். அப்போ முன்பக்கம் வந்து உள்பக்கமாக மேலே இருக்கணும், அந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஒன்றை சரியாக வச்சுட்டாலே இன்னொன்று சரியாக வந்துடும் பாருங்கள். இப்போ இந்த ஷோல்டரை சரியாக வச்சுக்கிட்டு ஒரு அரை இன்ச் அளவுக்கு ஒரு தையல் போட்டுக்கிடுவோம். ரெண்டாவது தையலில் ரெண்டு ஓரத்தில் இலையாடும்.
இப்போ ரெண்டு பக்கமும் இலையாடியாச்சு. ஜாயின் பண்ணிட்டோம். இப்போ பாருங்கள், ரெண்டுமே வெளிப்பக்கம் வந்திருக்கு. இப்போ அடுத்ததாக நம்ம கை தைக்கலாம் அல்லது கழுத்து தைச்சிட்டு கை தைக்கலாம், எப்படினாலும் பண்ணிக்கலாம். நான் வந்து கழுத்தை கடைசியாக ஃபினிஷ் பண்ணிக்கிடுவோம். இப்போ கையை நம்ம தைக்கணும். கையை தைச்சிட்டு சைட் ஜாயின் பண்ணிட்டு அதுக்கப்புறமா கடைசியாக நம்ம கழுத்தை தைச்சிக்கலாம். கை வந்து எல்போ ஸ்லீவ் வச்சுருக்கோம். கை வந்து எல்போ ஸ்லீவு. இப்போ பாருங்கள், ரெண்டு கை சேர்ந்து நமக்கு இருக்குது. இந்த ஓரத்தை நம்ம கட் பண்ணி விடலை, ரெண்டு கையை தனித்தனியாக வந்துடும். ஆனால் வலது கை இடது கை நீங்கள் வந்து உள்பக்கம் மடித்து தைக்கிறத தப்பாக தைச்சிட்டிங்கன்னா தப்பாக போயிடும். அதனால் இதை அப்படியே வச்சுட்டு கீழே மடித்து ஹெம்மிங் பண்ணுறதுக்கு தைச்சிட்டு அதுக்கப்புறமா வெட்டி விடையில் உங்களுக்கு வலது கை இடது கை மாறாது. அதே போல் தான் கீழே 1 inch அளவுக்கு நம்ம 1 inch 1.25 1.5 வரைக்கும் நீங்கள் விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு மடிச்சிருங்க. மடித்து அழுத்தி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு தைக்கிறதுக்கு அந்த அளவு மடிக்கையில் சரியாக வரும், வேறு ஒன்றும் இல்லை. பாருங்க, இப்போ நெட்டாக ரெண்டு கையும் சேர்ந்த மாதிரி இருக்குது. நெட்டாக ஒரு 1/4 inch அளவுக்கு, 1/4 inch தான், இந்த அளவுக்கு நேராக ஒரு தையல் போட்டு அந்த மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்க. அந்த அளவுக்கு ஃபுல்லாக மடிக்க போகிறோம். இந்த மாதிரி மடித்து ஒரு தையல் போடையில் பெரிய தையலாக வச்சுக்கோங்க. பெரிய தையல் வச்சுக்கிட்டு இந்த இடத்துல நீங்கள் தைச்சிங்கன்னா இந்த இடத்துல ஹெம்மிங் பண்ணி விட்டுட்டு நம்ம அதுக்கப்புறம் அதை பிரித்து விட்டுக்கலாம், ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி தைச்சிட்டு நம்ம கையெல்லாம் எல்லாமே உடம்பெல்லாம் ஜாயின் பண்ணிவிட்டு கொக்கி வைக்கையில் நம்ம ஹெம்மிங் பண்ணிவிட்டு இந்த வெளியில் தெரியுது பாருங்கள், இந்த தையலை பிரித்து விட்டுறோம். கீழே ஹெம்மிங் பண்ணுறதுக்கு உள் பக்கமாக மடித்து தைச்சாச்சு. இப்போ நம்ம இந்த ஜாயிண்டாக இருக்கிறத வெட்டி விட்டோம்னா வலது கை இடது கை தனித்தனியாக வந்துடும்.
இப்போ இந்த மாதிரி வைக்கையில் உங்களுக்கு முன்பக்கம் குடஞ்சது சரியாக வரணும் ரெண்டு பக்கமும். அப்போ இது வந்து வலது கை இடது கை நமக்கு சரியாக வந்திருக்கு. இப்போ நம்ம அந்த முன்பக்கம் பின்பக்கம் ஷோல்டர் ஜாயின் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ஜாக்கெட்டில் நம்ம அந்த கையை வச்சு தைக்க போகிறோம். இப்போ கையை தைக்கிறதுக்கு முன்னாடி இந்த சைட் ஜாயின் பண்ணையில் இது சரியாக இருக்கான்னு முன்னாடியே செக் பண்ணிக்கிடுவோம். நம்ம இந்த சைடு வந்து இந்த முன்பக்கம் பின்பக்கம் சரியாக இருக்குன்னு செக் பண்ணிட்டோம். அதே போல் இதையும் கையையும் செக் பண்ணியாச்சு. இந்த மாதிரிலாம் சின்ன சின்னதாக நீங்கள் செக் பண்ணி செக் பண்ணி தைக்கையில் உங்களுக்கு சைட் ஜாயின் வந்து தவறே இல்லாமல் சரியாக வரும். இப்போ வந்து சட்டையை வெளிப்பக்கம் வச்சுருக்கோம். கையை வந்து மேலே உள்பக்கம் வர்ற மாதிரி வச்சு நம்ம தைக்கையில் வெளிப்பக்கம் திரும்புவோம். இப்போ பாருங்கள், கையை இப்படி தான் வச்சு தைச்சு நம்ம இப்படி திருப்பணும். திருப்பையில் வெளிப்பக்கம் வரணும், மேலே உள்பக்கம் இருக்குது. அதே போல் பாருங்கள், இது பின்பகுதி, இந்த கையோட வளைவு பின்பகுதி, இந்த பக்கம் முன்பகுதி. அதே போல் கையோட வளைவு முன்பகுதி. ஒரு கையை நீங்கள் சரியாக வச்சுட்டீங்க அப்படின்னா அடுத்த கை சரியாக வந்துடும். இப்போ இங்கே வச்சு தைக்க போகிறோம். இந்த ஆம்கோல் ஃபுல்லும் நம்ம வச்சு தைக்க போகிறோம். இந்த பாயிண்ட் இருக்குது பாருங்கள், இந்த ஷோல்டர் பாயிண்ட்டு, இது ஷோல்டர் ஜாயின் பண்ண இடத்துக்கு வரும். இப்போ இந்த ஷோல்டர் பிசுறு உள்ளே இருக்குது பாருங்கள், இது வந்து பின்பகுதியில் வர்ற மாதிரி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ப்ளவுஸ் போடையில் ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த ஆம்கோல் இந்த சென்டர் பாயிண்ட்டு, கையோட சென்டர் பாயிண்ட்டு இந்த ஷோல்டருக்கு வரும். முன்பக்கம் நல்லா இந்த மாதிரி இழுத்து இந்த டாட்டா சரியாக வச்சுக்கோங்க. ஒரு தையல் போட்டுட்டு வெளிப்பக்கம் திருப்பி பார்க்கணும். நீட்டாக இருக்குது. இப்போ இது மேலேயே நம்ம இன்னொரு தையல் போட்டோம். இந்த பக்கம் நம்ம கை வச்சு தைச்ச மாதிரி அதே போல் இந்த பக்கமும் நம்ம கையை வச்சு தைச்சிடலாம். இப்போ ரெண்டு பக்கமும் நம்ம கையை ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ சைட் ஜாயின் பண்ணுறதுக்கு நம்ம உள் பக்கமாக திருப்பி வச்சுருக்கோம். பாருங்கள், கையை சரியாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நேராக வச்சுட்டு ஜாயிண்ட் பாருங்கள், நமக்கு சரியாக வந்திருக்கும்.
அதே போல் இங்கே பாருங்கள், சைட் ஜாயிண்ட்டுக்கு தைச்சோன்னா நமக்கு சரியாக இருக்கும். இப்படி இழுக்கையிலேயே நமக்கு தெரிஞ்சிடும் கூட குறையா வர்றது. நம்ம ஒவ்வொன்றையும் முதல்ல இருந்தே அளவெடுத்து அளவெடுத்து சரியாக தைச்சனால, என்ன அளவு விட்டுருக்குமோ அந்த அளவை சரியாக தைச்சனால நமக்கு சைட் ஜாயிண்ட் சரியாக வரும். இப்போ கை சுற்றளவு அளவு ப்ளவுஸில் இந்த இடத்துல கை எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கணும். 4¾ 4.5 4¾ குறிச்சாச்சு. இப்போ அதே போல் இங்கே வந்து 1.5 இன்ச்சு நம்ம தையலுக்கு விட்டுருக்கோம் பாருங்கள். இந்த இடத்த அப்படியே ஜாயின் பண்ணிடலாம் இந்த மாதிரி. அதுக்கப்புறம் நம்ம தைக்கையில் நேராக பிடிச்சிக்கலாம். உங்களுக்கு மார்க் பண்ணுறதுக்காக நான் பிடிச்சி காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இப்போ இந்த இடம் உடம்புலையும் நம்ம இதே 1.5 இன்ச்சு தான் நம்ம தையலுக்கு விட்டுருக்கோம். அப்போ இங்கே 1.5 நிலை இங்கே கீழே அதை விட அரை இன்ச்சு கூடுதலாக நம்ம எடுத்துக்கணும். இந்த பட்டிக்கிட்ட கீழே இடுப்பில் ஒரு 2 இன்ச்சாக வச்சுருக்கோம். இப்போ இங்கே 1.5 இங்கே 2. அப்போ உங்களுக்கு வந்து இங்கேருந்து குறுகலாக தான் போகும். இங்கேருந்து வரையில் இங்கே கூடுதலாக வரும். இப்படி வச்சுக்கோங்க, அவ்வளோதான். இப்போ இந்த ஓரத்தில் இந்த ஓரத்தில் இலையாடுறோம், இந்த ஓரத்துலையும் நம்ம இலையாட போகிறோம். நெட்டாக அந்த வரைஞ்சது மேலேயே ஒரு தையல் போட்டுடலாம். இந்த இடத்துலையும் நேராக இருக்குது, இந்த இடத்துலையும் சரியாக இருக்குது. இங்கேயும் நம்ம சைட் ஜாயிண்ட் பாருங்கள், இந்த இடத்துலையும் நமக்கு சரியாக இருக்குது. இப்போ இதே போல் நம்ம இந்த பக்கமும் எப்படி கை சுற்றளவில் 4¾ வச்சு கீழே இடுப்பில் பட்டிக்கிட்ட கீழே 2 இன்ச்சு வச்சு இங்கே மேலே கைக்கும் சரி பாடிக்கும் சரி 1.5 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணி நம்ம இதை எப்படி தைச்சோமோ மார்க் பண்ணி அதே போல் இந்த பக்கமும் தைச்சிக்கிருவோம். இப்போ ரெண்டு பக்கமும் நம்ம சைட் ஜாயின் பண்ணியாச்சு. ஒவ்வொரு தையல் தான் போட்டிருக்கோம். இப்போ நம்ம இடுப்பு சுற்றளவு வந்து நம்ம இந்த 36 inch சைஸுக்கு இடுப்பு சுற்றளவு 28. இந்த 28 வந்து உங்கள் ப்ளவுஸில் அளந்துக்கலாம். அளந்துக்கிட்டாலும் இல்லை உடம்புல அளந்துக்கிட்டாலும் வந்துடும். 28 inch. இப்போ இது எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு மீதத்தை இந்த பின் பக்கத்தில் நம்ம 2 டாட் பிடிக்கணும். அதை பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் சைடில் 2 தையல் போட்டு விட்டுக்கலாம்.
30 inch வருது பாருங்கள், 30 inch வருது. நமக்கு தேவை 28. அப்போ 2 inch கூடுதலாக இருக்குது. 2 inch கூடுதலாக இருக்குது அப்படின்னா நம்ம 2 டாட் பிடிப்போம். ஒரு டாட்டுக்கு அரை இன்ச்சு பிடிச்சோன்னா ரெண்டு பக்கம் இந்த மாதிரி மடித்த மாதிரி பிடிக்கிறப்போ 1 inch போயிடும். அப்போ ஒரு டாட்டுக்கு அரை இன்ச்சு மணி பிடிச்சா சரியாக வரும். இப்போ இந்த பின்பகுதியில், அதாவது நம்ம தைச்சதுக்கப்புறம் இந்த பின்பகுதியை சென்ட்ரு பண்ணோம்னா இந்த கழுத்துக்கு சென்ட்ரு தான் சென்டராக வரும். பாருங்கள், இதுதான் சென்ட்ரு பகுதி. இப்போ இது ரெண்டுக்கும் நடுவில் ஒரு டாட் பிடிக்கிறோம், இது ரெண்டுக்கும் நடுவில் ஒரு டாட், அதுவும் இதே போல் சென்ட்ரு பண்ணி இந்த மாதிரி ப்ளவுஸை இப்படி வச்சுக்கோங்க. இந்த இடத்துல அரை இன்ச்சு அகலம் வைக்கிறோம். உயரம் வந்து 3 3.5க்கு மேலே தேவையில்லை. அரை இன்ச்சு உயரம் 3.5. இப்போ இந்த ஓரத்தில் இலையாடுறோம், இங்கே இலையாட தேவையில்லை. இதே போல் இந்த பின்பகுதியில் ஒன்று பிடிச்சாச்சு, இந்த பக்கம் ஒன்று பிடிக்கும். இந்த மாதிரி மடித்தாச்சு. அதே அளவு தான் 3.5 அரை. இப்போ பின்பக்கம் நம்ம டாட் பிடிச்சாச்சு. இப்போ நமக்கு தேவையான இடுப்பு சுற்றளவு கிடச்சது 28. பாருங்கள், பின்பக்க டாட்டு. அடுத்ததாக நம்ம சைட் ஜாயிண்ட்டில் ரெண்டு ரெண்டு தையல், ஒரு கேடு அளவுக்கு விட்டு 2 தையல், ரெண்டு ஓரத்தில் இலையாடணும். ரெண்டு ரெண்டு தையல் எதுக்காகனா நமக்கு கொஞ்சம் டைட் ஃபிட்டிங் வந்துச்சுன்னா பிரித்து விட்றதுக்காகத்தான் 2 தையல் ரெண்டு பக்கமே அதே போல் போட்டுடலாம். இப்போ இடுப்புலலாம் நமக்கு அளவாக தான் இருக்குது துணி. இந்த கையில் நம்ம கொஞ்சம் கிராஸாக இப்படி வெட்டி விட்டுருங்க. இதே போல் இந்த பக்கமும் தைச்சிடலாம். இப்போ ஜாக்கெட்டில் இடுப்பு சுற்றளவுலாம் நம்ம அளந்து பார்த்து ரெண்டு பக்கமும் டாட் பிடிச்சிட்டோம். இப்போ பாருங்கள், எல்லாமே முடிஞ்சிச்சு ஜாக்கெட்டில். இப்போ கழுத்துக்கு மட்டும்தான் நம்ம கழுத்து கிராஸ் பீஸு வெட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வச்சு நம்ம தைக்க போகிறோம். நான் கிராஸ் பீஸ் கட் பண்ணி வச்சுருந்தேன்ல, அதெல்லாம் ஒன்று மேலே ஒன்று வச்சு ஜாயின் பண்ணியாச்சு. அப்புறம் ஒரு ஓரத்தை மட்டும் பாருங்கள், ஒரு 1/4 inch அளவுக்கு ஓரத்தை மட்டும் மடித்து தைச்சிருக்கேன் நெட்டாக.
இப்போ பாக்கழுத்துங்கிறப்ப நம்ம இந்த இடத்துல ஒரு பாயிண்ட் அவுட்டு, பா எங்கே வருது இந்த டானி, இந்த ரெண்டு இடத்துலையும் நம்ம பாயிண்ட் அவுட் பண்ணணும். இப்போ முன்பக்கம் வட்டக்கழுத்து தான், நம்ம கிராஸ் பீஸ் தான் வெட்டியிருக்கோங்கிறப்ப முன்பக்கம் அப்படியே வச்சு தைச்சிடலாம். பின்பக்கத்தில் பாக்கழுத்துக்கு மட்டும் டேர்னிங்க்கு நம்ம பாயிண்ட் அவுட் பண்ணி சுருக்கு வைக்க போகிறோம். இப்போ சட்டையோட வெளிப்பக்கத்தில் தான் கழுத்து பீஸை வைக்க போகிறோம். பாருங்கள், கழுத்து பீஸ் வந்து மேலே உள்பக்கம் இருக்கணும். தச்சு திருப்பினோம்னா வெளிப்பக்கம் உள்ளே போயிடும். தச்சு வெளிப்பக்கம் வச்சு தச்சு முழுசும் அமுக்கடி போட்டு அமுக்கு தையல் போட்டு உள்பக்கமாக முழுசையும் நம்ம திருப்பிடுவோம். இப்போ இந்த கொக்கி பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதை விட கூடுதலாக ஒரு அரை இன்ச்சு இந்த கழுத்து பீஸை விட்டுருங்க. விட்டுட்டு கழுத்து பீஸும் இந்த சட்டையோட கழுத்தும் கூட குறைய அப்படி போயிடாமல் இல்லை இப்படி வந்துடாமல் ஒரே அளவில் வச்சு நம்ம ஒரு அரை இன்ச் அளவுக்கு இல்லை கால் இன்ச்சை விட கொஞ்சம் கூடுதலாக நம்ம தைச்சிக்கணும். ரொம்ப கால் இன்ச்செல்லாம் தைக்காதீங்க, சீக்கிரமே பிரிஞ்சுக்கிட்டு வந்துடும். கொஞ்சம் நீங்கள் கூடுதலாக தைக்கிறது தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஓரத்தில் இலையாடிடும். இந்த ஷோல்டர் பிசுறு அதே போல் நம்ம கை ஜாயின் பண்ணையில் பின்பக்கம் வச்சோமா, அதே போல் கழுத்துலையும் ஜாயின் பண்ணையில் பின்பக்கம் வச்சுக்கோங்க. முன்கழுத்து தைச்சாச்சு. அடுத்ததாக பின் கழுத்தில் பாக்கழுத்தை நம்ம தைக்க போகிறோம். இப்போ இந்த இடத்துல ஒரு பாயிண்ட் அவுட் பண்ணணும், ஒரு சுருக்கு வைக்கணும். எப்பயுமே கழுத்து பீஸையும் இப்படி இழுக்கக்கூடாது, சட்டையோட கழுத்தையும் இப்படி இழுக்கக்கூடாது. இப்படி ஷேப்பாக மட்டும் வச்சுக்கோங்க. கொண்டு வரையில் இங்கே ஒரு இந்த பாயிண்ட்டுக்கு நேராக இப்படி ஒரு சுருக்கு வரும். இப்படி கொண்டு வர்றோமா, இந்த பீஸ் அப்படி கொண்டு வரையில் இந்த இடத்துல பாருங்கள் இப்படி ஒரு சுருக்கு வரும். அது இந்த பாயிண்ட்டு நம்ம குறிச்சிருக்கோம் பாருங்கள், அந்த குறிச்சதில் கரெக்டாக ஒரு அந்த சுருக்கு வர்ற மாதிரி பார்த்து இதை இந்த பக்கம் இந்த பீஸை திருப்பி வச்சோம்னா நமக்கு இதுதான் பாக்கழுத்து. எந்த ஒரு பாயிண்ட் அவுட் கழுத்துக்கும் நம்ம இந்த மாதிரி தைக்கிறப்ப ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ பாயிண்ட் அவுட் கரெக்டாக பாருங்கள், இந்த கிராஸில் இங்கே வந்து நிப்பாட்டணும். இப்போ நிப்பாட்டியாச்சு. தூக்கிக்கிறோம். ஊசி உள்ளே குத்தி இருக்கணும், தூக்கிக்கிறோம். இப்போ பாருங்கள், இந்த ஷேப்புக்கு அப்படியே வச்சு இந்த இடத்துல உங்களுக்கு அந்த பாயிண்ட் அவுட் சரியாக இங்கே வந்து இப்படி திரும்புது பாருங்கள், அது அழகாக வந்திருக்கும். இப்படி இருக்குது. இந்த பக்கம் இப்படி வைக்கல இங்கே கொஞ்சம் லூஸ் விட்டு இந்த இப்படி ஒரு சுருக்கு வச்சிங்கன்னா இந்த பாருங்கள் வரைஞ்ச இடத்துல ஒரு சுருக்கு வச்சு இதை நேராக வச்சிட்டோன்னா உங்களுக்கு சுருக்கு வந்துடும். இந்த இருக்கு பாருங்க, அவ்வளோதான். இப்போ அதே போல் தான் இங்கே கிராஸாக இங்கே வந்து நம்ம பாயிண்ட் அவுட் பண்ணணும். இப்போ ஊசி உள்ளே குத்தி இருக்குது, இப்படியே திருப்புறோம். ஏடை மட்டும் தூக்கி விட்டுட்டு திருப்புறோம் பாருங்கள். இப்போ இந்த பீஸ் இப்படியே நம்ம இந்த பாயிண்ட் அவுட் பண்ணி இந்த சுருக்கு வைக்கலைன்னா இந்த பீஸ் வந்து இப்படி ஷேப்பாக வராது. அதுக்காகத்தான் இந்த பாயிண்ட் வச்சு நம்ம சுருக்கு வைக்கிறது. அப்போ உங்களுக்கு அந்த கழுத்து ஷேப்புக்கு அந்த ஷேப் வரும். அதே போல் இங்கேயும் பாருங்கள், இந்த பாயிண்ட் அவுட் அழகாக வந்திருக்கு. இனி அவ்வளோதான். நம்ம முன் பாக்கழுத்துங்கிறப்ப ரெண்டே ரெண்டு பாயிண்ட் அவுட் தான். இனி முன்பக்கம்லாம் நம்ம கிராஸ் பீஸ் தான் கொடுத்துருக்கோம். முன்பக்கம் வட்ட கழுத்துங்கிறப்ப நம்ம அப்படியே வச்சுக்கலாம். அதே போல் இந்த பிசுறு பின்பக்கம் வர்ற மாதிரி, ஏன்னா கை தைக்கையில் பின்பக்கம் விட்ருக்கோம். அதெல்லாம் வந்து சின்ன சின்னதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ப்ளவுஸ் தச்சு நீங்கள் போடுறப்ப ரொம்பவே அழகாக சூப்பராக இருக்கும். ஆரம்பத்துலேருந்தே இதெல்லாம் நீங்கள் சின்ன சின்ன இதெல்லாம் பார்த்து பார்த்து தைக்கிறப்ப உங்களுக்கு பெரிய டெய்லர் கொள்ள நாள் தச்சுக்கிட்டு இருக்கிறவங்க தைக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் தைக்கிற ப்ளவுஸ் எல்லாம் ஃபினிஷிங் தான் வந்து டெய்லருக்கு ரொம்ப முக்கியம். அதே போல் இப்போ முன்பக்க கழுத்து வட்ட கழுத்து இல்லையா, கொஞ்சம் லேஸ் லேஸாக அப்படி கட் பண்ணிக்கலாம். முன்பக்கம் மட்டும் ஒரு 4 5 5 கட்டாக போட்டுக்கோங்க, சின்ன சின்னதாக. இப்போ பின் கழுத்துக்கு இந்த பானைக்கு வச்சுருக்கோம் பாருங்கள், பாயிண்ட் அவுட் பண்ண பாருங்கள், அங்கே மட்டும் நீங்கள் கட்டிங் போட்டிங்கன்னா போதுமானது. பாயிண்ட்டு அவ்வளோதான். இந்த பாயிண்ட்டுக்கு முன்னாடி வரைக்கும் கட் பண்ணிடுறோம். அதே போல் தான் இந்த பாயிண்ட்லேயும் அவ்வளோ. இப்போ நம்ம இந்த கழுத்து கிராஸ் பீஸ் இருக்கு இல்லையா, இதை வந்து இந்த பக்கம், அதாவது இந்த பிசுறு பக்கம் இப்படி விட்டு இது சட்டை கழுத்து பீஸை இப்படி இழுத்த மாதிரி ஒரு அமுக்கு தையல் போட போகிறோம். பானைக்கில் பாயிண்ட் அவுட் பண்ண இடத்துல அதே போல் அமுக்கு தையலில் ஒரு பாயிண்ட் அவுட் பண்ணி தான் திருப்பணும். இப்போ பாருங்கள், இங்கே பாயிண்ட் அவுட் பண்ணியிருக்கோமா பானைக்கில், இந்த இடம் வரையில் ஒரு பாயிண்ட் அவுட். அதுக்கப்புறம் இதை திருப்பி இப்போ கழுத்து பீஸ் நம்ம தச்சாச்சு. இதை இப்படியே நீங்கள் உள்பக்கமாக ஃபுல்லாத்தையும் மடித்து விட்டோம்னா கழுத்து ஃபினிஷிங். ஹெம்மிங் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம். நம்ம வந்து டபுள் ஸ்டிச் தான் மிஷின்லேயே போட போகிறோம். அதுக்கு கழுத்து பீஸை என்ன பண்ணுறோம், உள்பக்கமாக சட்டையோட உள்பக்கமாக முழுசையும் அந்த பாருங்கள், இப்போ வெளியில் தெரியாது. இந்த மாதிரி உள்ளே திருப்பிக்கிறோம். திருப்பிட்டு இந்த ஓரத்தில் இலையாடிக்கோங்க. இந்த ஓரத்துலையே தையல் போடுறோம். ரெண்டாவது தையல் வெளிப்பக்கமாக திருப்பி போடணும். இந்த பானைக்கு அந்த பாசே பொறுத்து பாருங்கள், அந்த இடத்துலையும் நம்ம ஒரு பாயிண்ட் அவுட் பண்ணுறோம். பாருங்கள், இந்த இடத்த ஷேப்பாக வருது. இங்கே வந்து இப்படியே கொண்டு வந்து ஒரு பாயிண்ட் அவுட் பண்ணி இப்படி திருப்போம். அதுக்கு முன்னாடி இந்த பா ஷேப்புக்கு இந்த கழுத்து பீஸ் எல்லாத்தையும் உள் பக்கமாக நல்லா திருப்பி இப்படி வச்சுக்கோங்க.
பாருங்க, வெளிப்பக்கம் திருப்பி காமிக்கிறேன். ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு பார்க்கறதுக்கு. அதே போல தான் இந்த பக்கமும் இந்த ஷேப்புக்கு பீஸ் உள்ள திருப்பி கழுத்து பீஸ் திருப்பிட்டு பா ஷேப் சரியாக வச்சிருக்கு. அப்படி சட்டையை ஷேப்பாக திருப்பிட்டு.
இந்த கார்னரில் கூடுதலாக விட்டுருக்கதை உள்ளே மடித்து அவ்வளோதான். பாருங்கள், கழுத்து ரொம்பவே அழகாக வந்திருக்கு. நம்ம மேலே இன்னொரு தையல் போட்டுடலாம். அப்போ தான் ஃபினிஷிங் இன்னும் சூப்பராக இருக்கும். மேலே தையல் போடையில இந்த இடத்துல பாயிண்ட் அவுட் பண்ணி இந்த இடத்துல பாயிண்ட் அவுட் பண்ணி தான் நம்ம திருப்பணும்.
36 inch பானைக்கு நேர் கட்டிங் எல்போ ஸ்லீவு ஜாக்கெட்டு ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. பானைக்கு அழகாக வந்திருக்கு. வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.